ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் GK electrical Gopi. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்திரெட்டிப்பாளையத்தில் தான் வந்து ஒரு சைட் ஒன்று ஆயிட்டு இருக்கு. இது வந்து டபுள் பெட்ரூமும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் வந்து கொஞ்சம் பெருசு. போன பட்ஜெட் வீடு போட்டிருந்தேன், அதை விட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மடங்கு அதிகம் அந்த அளவுக்கு வந்து இருக்குது. போர்டிகோல் இருந்து எல்லாமே கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேல் ஃப்ளோரும் வந்து நம்மளுக்கு செய்வாங்க. மேலே வந்து 2 பெட்ரூம் வரும். சரி, ஓகே நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து காங்கேயம் போகிற ரோடுங்க. நம்ம வந்து மூர்த்திரெட்டிப்பாளையத்தில் தான் வந்து சைட் இருக்குது. இப்போ நம்ம அந்த சைட்டுக்கு தான் போக போகிறோம். இப்போ இதே வந்து இந்த பக்கம் திரும்பினோம்னா இது வந்து சென்னிமலை ரோடு. சரி, நம்ம வந்து இப்போ சைட்டுக்குள்ளே போக போகிறோம். இப்போ வந்து லெஃப்ட் சைடு தான் போகணும் காங்கேயத்தில். நான் இப்போ பார்த்தோம்னா நம்ம சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ சைட்டுக்குள்ளே உள்ள மேலே போகலாம். எல்லாம் முட்டெல்லாம் வச்சு மேலே பைப்பெலாம் வச்சு முடிச்சாச்சு. இப்போது மழை வர மாதிரி தான் இருக்குது. மழை வராதுன்னு நினைக்கிறேன். ஐயோ, எல்லாம் சீட்டை போட்டு வச்சுருக்குறாங்க. அண்ணா, அது இதுண்ணா வெறும் அட்டைப்பட்டி தாண்ணா. நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை அதில்.
நீங்கள் வைக்கிறதுக்கா?
ஆமாம்.
ஆமாண்ணா, ஜங்ஷன் கடையில் வைக்கிறதுக்கு வேணும்ண்ணா. பார்த்தீங்கன்னா அட்டைப்பெட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜங்ஷன் வந்து அடியில் வந்து கொஞ்சம் 1 இன்ச்சு கேப் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம அட்டை வைக்கலைன்னா காங்கிரீட்லாம் உள்ளே போய் உள்ளே ஜங்ஷனில் ஏறி பைப் வழியாக போய் நம்மளுக்கு ஒயர் இழுக்க முடியாமல் போயிடும். அதுக்கு தான் அட்டைப்பெட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ லாரியெல்லாம் வந்துருச்சு. இப்போ வந்து ரெடிமிக்ஸ் காங்கிரீட் தான் இதுக்கு போடுறாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒயரிங்கும் பார்க்குறோம். அது ரெண்டாவது வந்து நம்ம காங்கிரீட் எப்படி போடுறாங்க அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் நான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நான் நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனு. கிச்சன்லேயும் ஸ்பாட் லைட்டில் வச்சுருக்கோம். 4-5 ஸ்பாட் லைட் வச்சுருக்கோம். 2 ஃபேன் ஜங்ஷன். ஒன்று வந்து டைனிங் ஹால் மாதிரி ஒரு இடத்த வரும். ஆனால் வந்து டைனிங் ஹால் தனியாக தான் இருக்குது. ஆனால் இதுலேயும் டைனிங் ஹால் யூஸ் பண்ணலாம், அந்தளவுக்கு இருக்குது கிச்சன். பார்த்திங்கன்னா இது வந்து போர்ட்டிகோ. போர்ட்டிகோ நல்லா பெருசு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 4 பக்கம் 4 ஸ்பாட் லைட்டு, அதுபோக 3 ஃபேன் ஜங்ஷன் வச்சுருக்கோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கம்பியெல்லாம் கொஞ்சம் கட்டாமல் இருக்குது, அதனால் கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம இது ஒரு போர்ட்டிகோக்குள்ள வந்து இன்னும் சிட் அவுட் மாதிரி ஒரு சின்ன போர்ட்டிகோ மாதிரி இருக்குது. அதுலேயும் வந்து 4 ஸ்பாட் லைட்டு, அது போக ஒரு ஃபேன் ஜங்ஷன் வச்சுருக்கோம். அதில் தான் வந்து நம்ம எம்சி பாக்ஸ் எல்லாமே வருது. இது வந்து ஸ்மால் பெட்ரூமு. இதில் வந்து ஒரு ஃபேன் ஜங்ஷன் வச்சுட்ருக்கோம். அது வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அது போக ஒரு பாத்ரூம் வந்து இந்த லாஸ்ட்டில் வந்து வெளியிருந்து உள்ளே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஹாலு. ஹாலில் வந்து உங்களுக்கு மேல் ஃப்ளோரும் வருது. அதனால் வந்து பைப்பெல்லாம் அப்படியே எங்கேயும் சைடில் கொண்டு போய் தூக்காமல் நேராக மேலே தூக்கியிருக்கோம். ஹால் வந்து 4 பக்கம் 4 ஸ்பாட் லைட்டு, அது போக வந்து 5 ஃபேன் ஜங்ஷன் வச்சுருக்கோம்.
இதுக்கு அடுத்தது இது ஒரு பெட்ரூமு. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இதில் வந்து 2 ஃபேன் ஜங்ஷன், அது போக 4 பக்கம் ட்ராப் இறக்கி விட்ருக்கோம். அடுத்தது இது பூஜா ரூமு, ரைட் சைடில் இருக்கிற ஜங்ஷனு. இது வந்து பாத்ரூம், பெட்ரூமுடைய அட்டாச் பாத்ரூம். இது வந்து படியினுடைய என்ட்ரன்ஸ் லேண்டிங்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் கேமரா லைன் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். ஸ்பாட் லைட் வந்து நம்ம போர்ட்டிகோலி ஹாலில் மட்டும்தான் வைப்போம் பெரும்பாலும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் அடிஷ்னலாக வச்சுருக்கோம், டைனிங் ஹால்லேயும் வச்சுருக்கோம். எல்லா பைப்பையும் வச்சு முடிச்சு கட்டியாச்சு. இப்போ இதுக்கு 2 mm பைப் வச்சுருக்கோம். அதுவாக வந்து 2 mm பெண்டு, அதுவாக fan junction, spot light junction இதெல்லாமே. லாரி பார்த்தா வந்து ரெடியாக நிற்கிது, எல்லாமே செட் பண்ணி நிற்கிது. இப்போ வந்து இது வழியாக தான் வந்து உங்களுக்கு காங்கிரீட் வந்து இந்த சுற்றிட்டு இருக்குல்லங்க, இதிலிருந்து காங்கிரீட் கீழே வந்து அந்த மிஷின் வந்து பம்ப் பண்ணி மேலே வந்து பைப் மூலமாக தள்ளும். அதுதான் இந்த பைப் வந்து எல்லோ கலர் பைப் தெரியுது இல்லைங்க, இது கீழே ஒரு ப்ளூ கலர் ஷர்ட் நிற்கிறாரு, அவர் பக்கத்தில் இருக்கிற பைப் வழியாக தான் மேலே வரும். மேலே இது வழியாக வந்து அப்படியே மேலே செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த கார்னர்லேருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போது பார்த்திங்கன்னா காங்கிரீட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போது கலவை வந்து மேலே வந்து இந்த பைப் வழியாக வந்து விழுவ போகுது. ஏன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, வந்துருச்சு கலவை. ஓகே, பார்த்திங்கன்னா இந்த ரெடிமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நாள் போட வேண்டிய கலவை இது வந்து காங்கிரீட் வந்து ஒரு 2 மணி நேரம், 2.5 மணி நேரம் அதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து காங்கிரீட்டே எல்லாம் ஃபுல்லாக போட்டு முடிச்சிருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதான் இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சிங்க்கு வந்து எல்லாமே கலவை எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு வந்து எல்லாம் செக் பண்ணுறதுக்கு ஒரு 3 பாக்ஸ் எல்லாம் போட்டும் கொடுத்துருவாங்க. அந்த பாக்ஸ் வந்து செட் ஆகுதா, நல்லா செட் ஆகுமா என்ன ஏதுன்ட்டு வந்து அவங்கள நம்மளுக்கு வந்து ப்ரூஃப்க்கு கொடுத்துருவாங்க. செமையாக வந்து எல்லாமே ஃபிட் பண்ணி லாக் பண்ணி நல்லா வேலை செஞ்சாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்னர்ல இருந்தால் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அது வந்து ஃப்ளெக்சிபிள் ஓஸ் இருக்குது. இதுக்கு வந்து 3 பேர் வந்து அந்த ஓஸை வந்து தூக்குறதுக்கு வேணும். நல்லா ஃபுல் வெயிட்டு. பார்த்திங்கன்னா முன்னாடி தலைவில் ஒருத்தர், சென்டரில் ஒருத்தர், அதுவாக வந்து இன்னொருத்தர், 3 கயிறு கட்டியிருக்காங்க இதில் அது தூக்குறதுக்கு மட்டும். அதை வந்து யூ வடிவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 அடிக்கு வளைச்சிக்கலாம். எந்த பக்கம் வேணாலும் மாற்றி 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 போட்டு வளைச்சிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த நேரம் வந்து காங்கிரீட்டே நம்ம வந்து போட முடியும். காங்கிரீட்டு போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பார்த்திங்கன்னா செமையாக வருது. கலவை வந்து நம்மளுக்கு தண்ணி வேணாலும் தண்ணி மிக்சிங் பண்ணி கட்டி இல்லாமையும் போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் ஹார்டாகவும், அதாவது கொஞ்சம் தண்ணி கம்மியாகவும் யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்து எல்லாமே மிக்சிங் எல்லாம் அதுலேயே பண்ணுறாங்க. ஆனால் இது கொஞ்சம் நாம் நல்லா பார்க்கல அப்படின்னா பைப் உடச்சி போடுவாங்க. ஏன்னா இந்த ஓஸ் தூக்கி தூக்கி வைக்கிறாங்கல்லங்க, அப்போ வந்து பைப்போடு சேர்த்து போட்டாலும் போட்டுருவாங்க. அதனால் வந்து கிட்ட நம்ம நல்லா கண்காணிச்சிட்டே இருக்கணும். அதுவும் இல்லாத இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஷூ போட்டிருக்காங்க. இந்த ஷூவில் வந்து பைப் மேலே தான் நின்றுட்டு இருக்காங்க. அதனால் பைப்பு பெண்ட் ஆகாமல் எல்லாமே பார்க்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்ட முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி காங்கிரீட்டுக்கெல்லாம் வந்து ரொம்ப கிட்ட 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 நம்ம பைப்பு வந்து கம்பியோடு வச்சு கட்டிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லைன்னா என்ன ஆகும்னா பைப்பு வந்து ஜங்ஷன் வந்து கழண்டு வர்றதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரி வாங்க, எப்படி வந்து நம்ம கீழே வந்து மிஷின் ஓடிட்டுருக்குது. ஒரு லாரியில் வந்து கலவை இந்த மிஷின் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். இதில் வந்து கொண்டாந்து தான் இதில் கொட்டுவாங்க. பக்கத்தில் இருக்கிற இது மிஷினில் அதில் கொட்டி அது பம்ப் பண்ணி மேலே தள்ளும். பார்த்திங்கன்னா கலவை மேலே வந்துட்டுருக்கு. இங்கே ஓகே சொன்னால் மட்டும்தான் வந்து மேலே கலவை அனுப்புவாங்க. இல்லைன்னா நிறுத்துறதுனா நிறுத்த சொல்லிடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கலவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒன்று தண்ணி கம்மியாக இருக்கும், இல்லைன்னா வந்து தண்ணி அதிகமாக இருக்கும். அதனால் வந்து அதை கரெக்ட் பண்ணுறக்கோசரம் நிறுத்தி நிறுத்தி ஓட்டுவாங்க. ரெண்டாவது பைப்பை வந்து கழட்டி மாற்றி போடுறதுக்கும் இந்த மிஷின் வந்து நிறுத்துவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 hours to 3 ஹவர்ஸ்க்குள்ளே முடிகிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஏரியா கொஞ்சம் பெருசு அப்படிங்கிறதுனால. பார்த்தோமா அந்த பைப் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு யூ மாதிரி நல்லா பெண்ட் பண்ணிடுறாங்க. செமையாக பார்த்தா அது உடையிற அளவுக்கு போகும். ஆனால் வந்து உடையிறதில்ல. பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் லப்பரு வச்சு செஞ்சுருப்பாங்களாட்டிருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி மேசனாளுக்கு ஒரு 4 பேர்னாச்சும் வேணும். இல்லைன்னா இது வந்து மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் சிரமம், அது வேகமாக போடுறதுனால.
நம்ம கம்பி எங்க? அளவு கம்பி எங்க? கோபி, இந்த கம்பி பிடி. இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. பொறுத்து பொறுத்து. ஹலோ. சரி, ரைட். ஆ சரிங்க, வந்துடுறேங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கான்கிரீட் ஓட்டிட்டு இருக்கேன். ஆ ஆ ஆ திருந்தா. சரி, ரைட், ஓகே ஓகே. சரி, ரைட், ஓகே.
ஆ ஆமாண்ணா.
ஏப்பா பட படன்னு இழுத்துட்டீங்கன்னா தான் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கு. ஏன்னா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்னா அப்புறம் மறுபடியும் ரெண்டு வேளை நமக்கு அம்டி வெத்து போட்டு நிறைவிட்டு கிடக்கும். அதுதான் இந்த இங்க போறியா பையன்? இப்படி போட்டுரு. இல்ல, எதுவும் பண்ண வேண்டாம். அப்படியே நிறைவிட்டா சரி.
நம்ம சைடு வைக்கும்போது சரிங்களா? கொஞ்சம் உணர்வு. சரி. இந்த பலகை எடுத்து கீழ இருக்கிற பலகை. ஏன், என்னாச்சு? மட்டக்கோல் இங்கே தான் இருக்குது. நான் சரி, ரன்னர் கிடக்குது பாருங்க. இதான் இங்க வந்துருச்சு ஒரு பெரிய ரன்னர்.
டா, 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 டா.
கத்துதுடா கோபி.
அவ்வளோதான், இனி கழட்ட மாட்டாங்க. போங்க.
தமிழ்ல ஒண்ணு, இது தமிழ்ல ஒண்ணு, இதுல ஒண்ணு.